2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 325 எழுத்தாளர் பென்னேசனின் சிறுகதை கர்மவீரன் நாகுவும் கத்தேமார் மாங்காய் மூட்டையும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். நாகேந்திரன் என்ற நாகு எப்போதும் அநியாயத்துக்கு சென்டிமெண்டலான ஆள்தான். மிக எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு விடுவான். சொந்த ஊர் உறவினர்கள், பள்ளியில் பாடம் நடத்திய ஆசிரியர்கள், பள்ளியில் உடன் படித்த நண்பர்கள், ஒருதலையாக காதலித்த பெண்கள், அவர்களின் பெற்றோர்கள், குறிப்பாக அவர்களின் தங்கைகள் என்று எல்லோரையும் அவ்வப்போது நினைத்து நினைத்து உருகி போவான். அவன் ஒருதலையாக காதலித்த பெண்களும் அவர்களின் தங்கையரும் தோழியரும் வேறு வேறு உடைகளை அணிந்து கனவுகளில் அடிக்கடி வந்து அவனுடைய பிரிவு துயரை ஏகத்துக்கும் அதிகரிக்க வைத்து செல்வார்கள். அவனுக்கு எப்போதும் ஊரின் ஞாபகம், இவர்கள் அனைவரின் ஞாபகமும் தான். இப்படியாக இருக்கையில் நாகு ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தினாலோ அல்லது அவனுடைய சித்தப்பாவின் 3 மனைவியரில் தொட்டு சிக்கம்மா என்று அழைக்கப்படும் பெரிய சிக்கம்மாவின் ஆசையினாலோ என்னவோ டெல்லிக்கு வேலை கிடைத்து போனான். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 200 குமாஸ்தாக்களை புதுடெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கிவிட்டு போன GT எக்ஸ்பிரஸில் ஏதோ ஒரு நாளில் 200இல் ஒன்றாக இவனையும் இறக்கிவிட அவன் டெல்லியின் குமாஸ்தா வெள்ளத்தில் செம்புல பெயல் நீரென ஒன்றானான். இப்படி டெல்லி வந்த நாகு வீட்டு நினைவும் ஊரின் நினைவும் நண்பர்களின் நினைவும் ஒரு தலையாக விட்டு வந்த காதலிகளின் நினைவாகவும் வாடி வதங்கி பின் 6 மாதங்கள் கழித்து சொந்த ஊருக்கு பயணப்பட்டான். பெல் பாட்டமும் பாபி காலரும் வழக்கொழிந்த டைட் பேண்டும் சிறிய காலருமாக நாகரீகம் உருமாறிய நேரம் கரோல் பாக் மற்றும் சாந்தினி சவுக் சென்று மலிவு விலையில் சட்டை, பேண்ட் மற்றும் டி ஷர்ட் வாங்கி வைத்துக் கொண்டான். ஊரில் வீட்டுக்காக வாங்கிய சில சில்லறை சாமான்கள், மோடா ரயில் நிற்கும் ஸ்டேஷன்களில் ஓடி ஓடி தண்ணீர் பிடித்த சுறா என்ற கலை வடிவமிக்க மண்பாண்டம் ஆகியவற்றையும் ஏறத்தாழ ஒரு டெம்போ நிறைய பாசத்தையும் அன்பையும் சுமந்து சிறு விழிப்பில் களிப்புடன் ஊருக்கு போனான். வீட்டினரின் அன்பில் நனைந்து நண்பர்களின் குட்டியாக சரக்கடித்து வாசனை ஒழிய கொய்யாக்காய் இலையை சாப்பிட்டு அது இன்னும் வாசனையை முன்னிலும் அதிகமாக பரப்ப முன்னாள் ஒருதலை காதலிகளின் வீட்டு பக்கம் நடையாய் நடந்து சென்று நண்பர்களுடன் சினிமா பார்த்து சமூக கடமையெல்லாம் முடித்து எங்கோ மூலையில் காத்திருந்த விதியின் வசத்தால் தனக்கு 3ஆம் வகுப்பில் டீச்சராக இருந்த இந்திரா டீச்சரை பார்க்க அவருடைய வீட்டுக்கு போனான் நாகு.
அந்த டீச்சரின் இடதுபுற வீட்டில் முன்னாள் ஒருதலை காதலி ஒருத்தி இன்னும் கல்யாணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருப்பாள் என்ற மிக பெரும் நம்பிக்கையுடன் அவளையும் பார்த்த மாதிரி இருக்கும், ரொம்ப வயதான டீச்சரையும் பார்த்த மாதிரி இருக்கட்டுமே என்ற நல்லெண்ணத்தில் தான் அவன் டீச்சரின் வீட்டுக்கு போனான். டீச்சரும் நம்ம ஊருக்கே உரிய கலாச்சார பாணியில் அவனுடைய சம்பளம் எவ்வளவு என்பதை முதலில் கேட்டார். தொடர்ந்து எங்கே சாப்பிடுகிறாய், அலுவலகத்தில் என்ன வேலை, அங்கே உனக்கு தெரிந்த நம் ஊர்க்காரர்கள் யாராவது இருக்கிறார்களா, இந்தி கற்றுக்கொண்டாயா, இந்திரா காந்தியை அடிக்கடி பார்ப்பாயா என்று கேட்டு உள்ளே போய் அழகாக நறுக்கி உப்பு தடவிய பெங்களூரா மாங்காய் பத்தைகளையும் ஒரு கோப்பையில் நீர் மோரையும் கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆப்பையும் செதுக்கி எடுத்துக்கொண்டு வந்தார். டேய் நாகு, உனக்கு தெரியும் இல்லையாடா, டெல்லியில் என் தம்பி சங்கரன் ஜனாதிபதி மாளிகையில் வேலைக்கு இருக்கான். ரஜோரி கார்டனாமே, சொந்த வீடு கட்டி கொண்டு அங்கே இருக்கான். ஒரே பொண்ணு, அங்கேயே ஏதோ காலேஜிலே படிச்சுக்கிட்டு இருக்கா. பாக்கி எதுவும் நாகுவின் காதில் விழவில்லை. டீச்சர் சொன்ன கடைசி வரியை அவனுடைய காதல் மனது கப்பென்று பிடித்து கொண்டது. ஏதாவது வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் சங்கரன் மாமாவை போய் பார்க்க வேண்டும் என்று தீர்மானித்தான். ரஜோரி கார்டனாக இருக்கட்டும், எங்க வேண்டுமானாலும் இருக்கட்டும், தூய காதலை தேடி கண்டுபிடித்து வளர்க்க தூரம் ஒரு பொருட்டா என்ன என்று அவனையே கேட்டுக்கொண்டான். கருணைமிக்க இறைவன் மிகவும் வேகமாக எல்லாவற்றுக்கும் உடனே ஒரு தீர்வை கொடுத்து விடுவான். நாகுவுக்கும் அந்த வாய்ப்பை இறைவன் இந்திரா டீச்சர் வடிவில் உடனே ஏற்படுத்தி கொடுத்தான். நாகுக்குட்டி, நீ ஊருக்கு போறதுக்கு முந்திய நாள் வீட்டுக்கு வாடா. சங்கரனுக்கு கொஞ்சம் காய் வெட்டா கொஞ்சம் கத்தோர் மாங்காய் கொடுத்து அனுப்புறேன். அவன் பொண்டாட்டி நல்லா ஊறுகாய் போடுவா, உனக்கும் கொஞ்சம் தரேன், அவனுடைய விலாசத்தையும் தரேன். டெல்லியில் இறங்கின உடனே அவன் வீட்டுக்கு போய் மாங்காய் அவனுக்கு கொடுத்துடு. உனக்கு கஷ்டமாக இருந்தால் வேண்டாம் என்றார் டீச்சர். கத்தோமார் என்பது அந்த ஊரின் பிரசித்தியான மாங்காய். ஏறத்தாழ யானை தலையின் அளவில் இருக்கும். முழு மாங்காயை வீசி இருந்தால் ஒரு கழுதையை கூட கொல்லும் அளவு பெரியது என்ற அர்த்தத்தில் அந்த மாங்காய்க்கு அந்த ஊரில் சூட்டப்பட்ட பெயர் அது. அவ்வளவு பெரியது அது. ஆனால் அதை சுமப்பது எப்படி கஷ்டமாக இருக்கும். கல்லூரி செல்லும் சங்கரன் மாமாவின் பெண்ணை பார்க்க வேண்டாமா? யார் கண்டது? ஒருவேளை அவளுக்கு தன்னை பிடித்திருந்து தனக்கும் அவளை பிடித்திருந்தால்? இறைவன் யாருக்கு யாரை எங்கே முடிச்சு போட்டு வைத்திருக்கான் என்று யாருக்கு தெரியும்? ஏன் இந்த இந்திரா டீச்சர் வடிவில் அந்த முடிச்சு விழக்கூடாது? இப்படி பல கேள்விகள் அவனுடைய நெஞ்சில் எழுந்தன.
சொந்த ஊரில் தவறவிட்ட காதலை டெல்லியில் பிடிக்கலாம் இல்லையா என்று கணக்கு போட்டுக் கொண்டிருந்தான். எல்லாமே இப்படி ஒரு தலையாகவா முடியும்? இந்த ஊரில் வளர்ந்த பெண்களுக்கு ரசனையோ காதல் போன்ற கூருணர்வோ இல்லை. டெல்லியில் வளர்ந்த அந்த நவநாகரிக யுவதிக்கு தன்னை பார்த்து காதல் அரும்பாதா என்ன? அவனுடைய காதல் கனவுகளை டீச்சரின் கரகரப்பான குரல் கலைத்தது. சரிடா நாகு, எனக்கு கொஞ்ச நேரம் கால் நீட்டி படுக்கணும், நீ கிளம்பு. ஞாபகமா ஊருக்கு போறதுக்கு முந்தின நாள் மறக்காம வந்துட்டு போ, வராமல் இருந்துடாதே. அப்புறம் அடுத்த முறை வர்றப்போ தம்பி கிட்ட சொல்றேன், கொஞ்சம் மோடா வாங்கி வச்சிருப்பான், எடுத்துக்கிட்டு வந்துடு என்றார். தன்னை சூழ்ந்துள்ள பேராபத்தை உணராத நாகு நண்பர்களுடன் மீண்டும் இணைந்ததிலும், பைபாஸ் ரோடு கல்வெட் மேல் உட்கார்ந்து பழைய கதைகளை பேசியதிலும், நாளுக்கு ஒரு கும்பலுடன் உட்கார்ந்து சரக்கு அடித்ததிலும், இந்திராபாய் டீச்சர், சங்கரர் மாமா, அவருடைய கல்லூரிக்கு போகும் பெண் என்று அனைவரையும் மறந்து விட்டான். ஆனால் விதி அவனை மறக்கவில்லை. ஊருக்கு கிளம்புவதற்கு முந்தின நாள் விடிகாலை காப்பி முடித்துவிட்டு வழக்கப்படி சிகரெட் பிடிக்க தெருவில் இறங்க முற்பட்ட போது முன் வராந்தாவில் அவனுக்காக காத்திருந்த ஒரு கணிசமான அளவு மூட்டை கவனத்தை ஈர்ந்தது. அதில்தான் தனக்கான பேராபத்து ஒளிந்துள்ளது என்பதை அறியாமல் அப்பாவியாக அந்த மூட்டையை மூச்சை பிடித்து இழுத்து சுவற்றின் ஓரமாக வைக்கலாம் என்று முயற்சித்த போது அம்மா வந்தாள். இந்திரா டீச்சர் கொடுக்க சொன்னதாக யாரோ கொண்டு வந்து வச்சுட்டு போனா, அதிலேயே அட்ரஸ் எழுதி வச்சிருக்கான். வீட்டுக்கு இப்படி எதையும் செய்யாதே, ஊருக்கெல்லாம் வண்ணாங்கழுத மாதிரி பொதியை சுமந்துக்கிட்டு இரு. எங்கே மாட்டிக்கொண்டோம், என்ன இது கண்ணராவி என்று நாகு யோசித்து மருகினான். மூட்டையை லேசாக பிரித்து பார்த்தபோது அவனுடைய கிலி மேலும் அதிகரித்தது. 4-5 பெங்களூரா மாங்காய்கள், காய்வற்றில் செந்தூரா, இமாம் பசந்த், நீலம் உள்ளிட்ட மாங்கனிகளின் அனைத்து ஜாதி வகைகள், அவற்றில் அதிகமாக யானையின் மண்டை அளவில் இருந்த கத்தோமா மாங்காய்கள், 5-6 தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சம் கறிவேப்பிலை, பழைய குமுதம், விகடன், கல்கி இதழ்கள், கலைமகள், கல்கி, விகடன், தீபாவளி மலர்கள், ஒரு தோசை கரண்டி, இரும்பு வானொலி, 2 பெரிய எல்ஜி பெருங்காய டப்பா என்று பலதரப்பட்ட வஸ்துக்கள் மூட்டையில் ஆரோகணித்து இருந்தன. இதை இங்கேயே விட்டு செல்லவும் முடியாது. அந்த சங்கரன் மாபாவி ஏதோ ஜனாதிபதி மாளிகையில் பெரிய பதவியில் இருப்பான் போலிருக்கிறது. டெல்லியில் பணக்கார பஞ்சாபிகள் வசிக்கும் ரஜோரி கார்டனில் சொந்த வீடு வைத்திருக்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக கல்லூரிக்கு செல்லும் கட்டழகு நங்கையின் தகப்பன். அதையும் கொஞ்சம் ஜாகிரதையாகத்தான் அணுக வேண்டும்.
நாகு பணிபுரியும் அலுவலகம் ஒரு வகையில் ஜனாதிபதி மாளிகை நிர்வாகத்தின் மறைமுக கட்டுப்பாட்டில் வருகிறது. ஏறத்தாழ தங்களின் தலைமை அலுவலகம் போன்ற ஜனாதிபதி மாளிகையில் இவன் என்ன இழவாக இருக்கப் போகிறானோ யாருக்கு தெரியும். உனக்காக நான் கொஞ்சம் சாமான்கள் கொடுத்து அனுப்பினேன். இந்த பாவி நாகு என்ற பையன் போகாமல் வேண்டுமென்றே ஊரில் வைத்துவிட்டு போய்விட்டான். அவன் டெல்லியில் தான் சென்ட்ரல் செக்ரட்டரியில் எங்கோ வேலை பார்க்கிறான் என்று டீச்சர் போட்டு கொடுத்தாள் என்றால் தன்னால் டெல்லியில் நிம்மதியாக வேலை பார்க்க முடியாது. என்ன செய்து தொலைப்பது? இப்படி எக்கு தப்பாக மாட்டிக்கொண்டாகிவிட்டது. இந்த கத்மோர் பொதியை சுமந்துதான் தீர வேண்டும் என்று திட சங்கல்பம் செய்து கொண்டு திருவள்ளுவர் போக்குவரத்து கழக பேருந்தில் சென்னைக்கு ஏறினான். அந்த மூட்டைக்கு பயண கட்டணத்தை விட 3 மடங்கு அபராத கட்டணம். அழுது கூலிக்கு ஆள் பிடித்து வண்டி மேல் ஏற்றி வழியில் எங்காவது விழுந்து விடுமோ என்ற பயத்தில் இரவெல்லாம் கண் விழித்து ஒரு வழியாக சென்னை வந்தடைந்தான். அதே போல சென்னை சென்ட்ரலில் கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸில் வண்டி ஏறி உட்கார்ந்த போது சக பயணிகள் நட்பை துறந்த பார்வையுடன் சந்தேகாஸ்பதமாக அவனை வெறித்து கொண்டே இருந்தார்கள். எத்தனை வலிமையை வன்முறையை பிரயோகித்தும் திடச்சித்தத்துடன் அந்த மூட்டை இருக்கைக்கு உள்ளே போகாமல் மானத்தை வாங்கி வெளியில் துருத்தி நின்றது. எதிர் இருக்கையில் தங்களுக்குள் வேண்டுமென்றே இந்தி பேசிக் கொண்டு வந்த 2 மாமாக்களும் ஒரு மாமியும் சௌஜன்யமாக அந்த மூட்டையின் மீது கால் வைத்துக் கொண்டு கண்ணயர்ந்த போது இவனால் ஆட்சேபிக்க முடியவில்லை. விதியை நொந்து கொண்டு மேல் பர்த்தில் ஏறி தூங்க போனான். வழியில் டிக்கெட் பரிசோதகர் இந்த மூட்டைக்கு விதித்த அபராதத்தை குறைக்க அவருக்கு தனியாக லஞ்சம் பேசி அபராதம் குறைத்து அதற்கான ரசீதை பெற்று விக்ரமாதித்தனின் வேதாளம் போல மீண்டும் மேல் பர்த்தில் ஏறி கண்ணயர்ந்த போது நீளமான துப்பாக்கியை ஏந்தி வந்த 2 ரயில்வே போலீசார் வந்து கீழே படுத்திருந்த மாமாக்களில் ஒருவரை துப்பாக்கியால் குத்தி எழுப்பி அந்த மூட்டை யாருடையது என்று கேட்க, கீழ் பர்த்துகளில் மூட்டை மீது கால்களை வைத்து படுத்திருந்த மாமாவும் மாமியும் விரலை மட்டும் மேலே தூக்கி காண்பித்தார்கள். போலீஸ்காரர்கள் இவனை தொடையில் தட்டி எழுப்பி உட்கார வைத்தார்கள். ஏதோ விசித்திரமான கனவு ஒன்று கலந்த கலேபரத்தில் நாகு எழுந்து உட்கார்ந்த பிறகு மெல்ல கீழிறங்கினான். கடமையில் தவறாத போலீஸ்காரர்கள் இருவரும் அவனை அந்த மூட்டையை பிரித்து காட்டச் சொன்னார்கள். இவன் டிடியிடம் அபராதம் கட்டி வாங்கி வைத்த ரசீதை காட்டியதை அவர்கள் ஏற்கவில்லை. பிடிவாதமாக பிரித்து காட்டச் சொன்னார்கள். இல்லை என்றால் மூட்டையோடு நடுவழியில் இறக்கி விடுவதாகவும் மிரட்டினார்கள். நாகுவும் தயக்கத்துடன் மூட்டையை பிரித்து காட்டினான். மூட்டையை நன்கு ஆராய்ந்து பார்த்த பிறகு நல்ல காய்வெட்டாக இருந்த கத்தோர் மாங்காயை ஆளுக்கு 2 எடுத்துக்கொண்டு மூட்டையை மூடச் சொன்னார்கள் இரு போலீஸ்காரர்களும். ஜனாதிபதி மாளிகையில் பெரிய பதவியில் இருக்கும் ஒருவருக்கு தான் இதை எடுத்துச் செல்வதாகவும் அவருடைய சகோதரி கொடுத்தனுப்பிய மாங்காய்களில் ஓரிரண்டு குறைந்ததை அவர் கண்டுபிடித்தால் ஜனாதிபதி மாளிகையில் உயரதிகாரியான அவர் தன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், அப்படி தன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டால் இவர்கள் பெயர்களை ஏற்கனவே அவன் மனப்பாடம் செய்துவிட்டதாகவும் அவர்களின் தோள்பட்டையில் உள்ள எண்களுடன் அவர்களின் பெயர்களையும் தான் அலுவலகத்தில் எழுதி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் பணிவுடன் தெரிவித்தான். உடனே இருவரில் ஒரு போலீஸ்காரன் தானே மூட்டையை மீண்டும் பிரித்து தாங்கள் எடுத்துக்கொண்ட தலா இரு கத்தோர் மாங்காய்களை மீண்டும் மூட்டைக்குள் பத்திரமாக வைத்து தானே அதன் வாயை கெட்டியாக கயிற்றால் கட்டி அப்படி கை தூ குஷாய் பாய் என்று அவனை அன்பாகவும் கொஞ்சம் வலிக்கிற மாதிரியும் தட்டி கொடுத்து இடத்தை விட்டு நகர்ந்தார்கள். அதற்கு பிறகு எதிரில் உட்கார்ந்திருந்த இரண்டு மாமாக்களும் ஒரு மாமியும் அந்த மூட்டை மீது எந்த காரணத்தினாலோ டெல்லி செல்லும் வரை கால் வைக்கவில்லை. டெல்லியில் இறங்கி கூலிக்காரனுடன் மாரடித்து எக்கச்சக்கமாக கூலி கொடுத்து ஆட்டோ வரை அதை மார்வலிக்கு சுமந்து வந்து ஏறத்தாழ அரை மாத சம்பளத்தை பேரம் செய்து பேசி ஆட்டோவை பிடித்து வீடு சேர்ந்தான் நாகு. மூட்டைக்கு உள்ளே இருப்பது 4-5 மாம்பழ வகைராக்கள் என்பதாலும் அவை விரைவில் அழுகி போகும் ஆபத்து இருந்ததாலும் கத்தோமாக்காய் வெம்பி போய் ஊறுகாய் போட தகுதியற்றதாக போய்விடும் ஆபத்து உள்ளதாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த சங்கரன் மாமாவின் அழகிய பெண்ணை உடனே பார்க்கும் வேட்கை அதிகரித்ததாலும் அடுத்த நாள் எதேச்சையாக ஞாயிற்றுக்கிழமையாக இருந்ததாலும் ஆட்டோக்காரன் ஒருவனை பிடித்து அவன் கேட்ட அநியாயமான கட்டணத்துக்கு வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டு இந்திரா டீச்சரின் அருமை தம்பி சங்கரன் மற்றும் அவருடைய அழகாக இருக்க சகல வாய்ப்புகளும் கொண்ட அவருடைய மகளும் வசித்து வரும் ரஜோரி கார்டன் நோக்கி புறப்பட்டான் நாகு. கத்தேமார் மாங்காய் மூட்டையை ஆட்டோவில் ஒண்டியாளாக ஏற்றி வைத்த நாகுவுடன் சேர்ந்து வாசகர்களும் மூச்சை வாங்கிக் கொள்ளத்தான் இந்த நீளமான வார்த்தை, வேறு வழி இல்லை. நல்ல வெயில் காலம், விவஸ்தையே இன்றி சுட்டரிக்கும் பகலில் ரஜோரி கார்டன் சென்றடைந்தான். சங்கரன் மாமாவின் வீடு 3ஆம் தளத்தில் அமைந்திருந்தது. ஆட்டோவை விட்டு இறங்கியதும் அந்த ஆளவந்தார் மூட்டையை இழுக்க முடியாமல் நெஞ்சை பிடித்து ஒண்டி ஆளாக படிப்படியாக இழுத்து நகர்த்தி செல்ல தொடங்கினான். அந்த அடுக்குமாடி வீட்டில் படிகள் ஏறிக்கொண்டிருந்தவர்களும் இறங்கிக் கொண்டிருந்தவர்களும் அவனை கிலியுடன் பார்த்தவாறு சற்று ஒதுங்கியவாறு படிகளில் ஏறி இறங்கிக் கொண்டிருந்தார்கள். சர்தார்ஜிகளின் வழக்கத்துக்கு மாறாக சற்று கெச்சலாக இருந்த சர்தார்ஜி ஒருவர் மட்டும் சற்றே தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவனிடம் பெண்மை கலந்த குரலில் துசி கித்தே ஜானாசி என்று கேள்வி எழுப்பினான். சங்கரன் சாஹிப் கங்கர். மறு கேள்வி எதையும் கேட்காமல் அந்த ஒல்லி சர்தார்ஜி கிடுகிடுவென்று படி இறங்கி போனார். நிறுத்தி கேள்வி கேட்ட இந்த நாசமாக போனவன் மனமிறங்கி தனக்கு சற்று ஒத்தாசையும் செய்திருக்கலாம் என்று சபித்துக் கொண்டே மூச்சை பிடித்து கொண்டு மீண்டும் மூட்டையை ஒவ்வொரு படியாக இழுக்க ஆரம்பித்தான்.
ஒரு வழியாக மூன்றாம் மாடியை அடைந்து சங்கரன் வீட்டு அழைப்பு மணியை அழுத்தினான். சற்று நேரம் கழித்து சிடுசிடு என்று முகத்துடன் மிகவும் அகலமான ஒரு பெண்மணி பிரம்மாண்டமான நைட்டி ஒன்றை அணிந்து கொண்டு பாதி கதவை திறந்து குரல் உயர்த்தினாள். கோன்ஹா பாய் கியா சாகியே என்று கர்ண கடூரமான குரலில் கேட்டாள். இந்திரா டீச்சர் அனுப்பிச்சாங்க, சங்கரன் சாரை பார்க்கணும் என்றான். அவர் சாப்பிட்டு இருக்கார், ஒரு 40 நிமிஷம் கழிச்சு வாங்கோ என்றாள். வியர்வையில் தொப்பலாக நனைந்திருந்த நாகு என்ன செய்வதென்று புரியாமல் நின்றான். இது என்ன என்று அந்த அகல மாமி கேட்க, ஊரிலிருந்து நேற்று வந்தேன், டீச்சர் சங்கரன் சாருக்கு கொடுத்து அனுப்பியிருக்காங்க என்றான். மாமி மூட்டையின் மீது உரிமையுடன் கையை வைத்தவாறு, ஓஹோ சரி, 40 நிமிஷம் கழித்து வாங்கோ, அவர் சாப்பிட்டு இருக்கார் என்று சொல்லி முழு கதவை திறக்காமல் நின்றாள். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன், இது இங்கேயே இருக்கட்டும் என்று கூறி தயக்கத்துடன் மூட்டையை அங்கேயே விட்டுவிட்டு மிகுந்த களைப்புடன் படி இறங்கத் தொடங்கினான் நாகு. நாரமுண்டை இப்படி துரத்துகிறாளே, இந்த வெயிலில் எங்கே போய் காத்திருப்பது? தீ வைத்தது போன்ற வெக்கை, தாகம், வியர்வை, இம்சை. குடிக்க ஒரு தம்ளர் தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. அந்த தளத்தின் கடைசி படியை விட்டு இறங்கும் முன்பு திரும்பி பார்த்தான். மாமி அந்த மூட்டையை கதவுக்கு உள்ளே இழுக்கத் தொடங்கியிருந்தாள். துணைக்கு ஒரு பெண் அரை டவுசர் அணிந்து அத்தனை அழகாக இல்லாமல் ஆண்மை கலந்த முகத்துடன் மாமியுடன் சேர்ந்து மூட்டையை உள்ளே இழுத்தது. அந்த அரை டவுசர் பெண் அவளுடைய அப்பாவின் ஜாடையாக இருக்க வேண்டும். பரவாயில்லை, இருக்கட்டும், அதிர்ஷ்டம்தான். அந்த குடியிருப்பு வளாகத்துக்கு வெளியில் சற்று தள்ளி நின்றிருந்த ஒரு பம்ப் தண்ணீர் வண்டியில் எட்டனா கொடுத்து ஜில் தண்ணீர் வாங்கி குடித்தான். கிடைத்த நிழலில் நின்று ஓரிரண்டு சிகரெட்டு புகைத்த பிறகு 40 நிமிடங்கள் ஆனதை உறுதி செய்து மீண்டும் சங்கரன் வீட்டை நோக்கி மீண்டும் படையெடுத்தான். ஒருவேளை தூரத்தில் இருந்து ஆண்ஜாடையாக தெரிந்தாலும் அந்த பெண் கிட்ட பார்வையில் சுமாரான அழகாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்புவதற்கு முயற்சித்தான். சரி, போய்த்தான் பார்ப்போம், யார் கண்டது? எது எப்படி போனாலும் சங்கரன் மாமா ஜனாதிபதி மாளிகையில் நல்ல செல்வாக்கோடு திகழ்ந்து அதனால் தனக்கு அலுவலக ரீதியான ஏதேனும் நல்ல வாய்ப்பும் சௌகரியங்களும் கிடைக்கலாமே என்றும் நினைத்தான். மீண்டும் அதே அகல மாமி சற்றே அன்பான பார்வை வீசி கதவை திறந்து அவனை உள்ளே அனுமதித்தாள். வரவேற்பறையில் அமரச் சொன்னாள். மாமா வந்துடுவார், வெயிட் பண்ணுங்கோ என்று சொல்லியபடி டீப்பாய் மேல் சில பத்திரிகைகளை வீசிவிட்டு போனாள். வழவழவென்ற தாள்களில் அச்சிடப்பட்ட அந்த விலை உயர்ந்த வெளிநாட்டு பத்திரிகைகளில் President's Estate Library, Rashtrapati Bhavan என்று ஒவ்வொரு பக்கமாக விட்டு சீல் அடிக்கப்பட்டிருந்தது. சுட்டு கொண்டு வந்திருக்கிறார் மாமா, அங்கு நல்ல செல்வாக்கோடு தான் இருக்கிறார் போல் இருக்கிறது.
பத்திரிகைகளின் பக்கங்களை புரட்டி கொண்டிருந்த போது சுமார் 2 வயது குழந்தை ஒன்று இவரிடமிருந்து சற்றே பாதுகாப்பான தூரத்தில் நின்று கொண்டு கையாட்டியது. வாடா செல்லம், என்ன பேரு கண்ணு என்று கை நீட்டி அழைத்ததும் பேயை கண்டது போல வீல் என்று அலறிக்கொண்டு உள்ளே ஓடியது. அந்த அகாலத்தில் வந்து எட்டி பார்த்த குழந்தை. உடனே மாமியும் அந்த பெண்ணும் வேகமாக ஓடி வந்தார்கள். இந்திரா டீச்சர் சொன்ன அந்த கணமே எந்த நங்கையை எப்படியாவது கண்டே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அத்திட்டத்துக்காக பெருமூட்டையை சுமந்து வேர்வையில் குளித்து சிறுமை கண்டு சீராது பொறுமை காத்த நாகு மீண்டும் டெல்லி அப்பளம் போல நொறுங்கி போனான். கிட்டத்தில் பார்த்ததிலும் இறுக்கமான அரைக்கால் சட்டையும் தொள தொளவென்ற டி ஷர்ட்டும் போட்டு தாராள பங்கஜமாக தரிசனம் தந்த அந்த நளின நங்கை இந்திரா டீச்சரின் மற்றொரு தம்பி தியாகராஜனுக்கு ஜடை வளர்த்து விட்டது போல இருந்தது கண்டு மற்றொரு முறை நொறுங்கி சிதறி போனான். கையில் தண்ணீர் டம்ளருடனும் சற்று பதற்றத்துடனும் வந்த மாமி, குழந்தைகிட்டே தமிழே பேசினீளா? அதுக்கு பழக்கமில்ல பாருங்கோ. யாராவது இப்படி புதுசா வந்து தமிழ பேசினா குழந்தை பாவம் மிரண்டு போயிடுறது. இல்ல மாமி, பேர் என்னன்னு தான் கேட்டேன். பரவாயில்ல, இங்கே தமிழ் பேசுறவாளே இல்லை பாருங்கோ. அதான் மாமி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சங்கரன் மாமா வரவேற்பறையில் பிரவேசித்தார். நீ எல்லாம் என் வீட்டு வரவேற்பறையில் எப்படி உட்காரலாம் என்பது போல முகத்தை வைத்து கொண்டு, என்னப்பா அக்காவோட ஸ்டூடெண்டா நீ, எங்க வேலை பார்க்கற சொன்னான். அங்கே எந்த டிவிஷன் சொன்னான். உங்க ஆபீசர் அகூஜா எனக்கு கீழே தான் வேலை பார்த்தான். என் பேரு சொல்லு, நின்ன இடத்தில் ஒன்று கடிச்சிடுவான், திருட்டு பயல். சொல்றேன் சார். அப்புறம் என்ன, எல்டிசியா சேர்ந்திருக்கியா? ஒன்று தெரிஞ்சுக்கோ, லீகல் சினிமா சாணக்கியான்னு அங்கங்கே சினிமா டிராமான்னு சுத்தாதே. உட்காந்து அடுத்த ப்ரமோஷனுக்கான பரீட்சைக்கு படி. இப்போ கண்ட நாயெல்லாம் பேங்க் பரீட்சை எழுதி பேங்க்கில் ஆஃபீஸர் ஆயிடுறது. தம் கட்டிப்படி, நீயும் ஆயிடுவே. இப்படி அட்வைஸ் மழையாக பொழிந்து கொண்டிருந்தார். அந்த அரைக்கால் டவுசர் நங்கை குறுக்கும் நெடுக்கும் கையில் ஏதோ புத்தகத்தை வைத்துக் கொண்டு அலைந்து கொண்டிருந்தது. என் தம்பி பொண்ணுதான், ஊர்லேருந்து அழைச்சிட்டு வந்திருக்கேன். IAS பரீட்சைக்கு படிச்சுட்டு இருக்கா. இந்த காலத்துல பொன் குழந்தைகளே நிறைய படிக்கிறதுகள். ஊர் சுத்தாம படி. நீ கிளம்பு, அக்கா கிட்ட எல்லாம் வந்ததுன்னு சொல்லிடுறேன். சார், உங்க ஃபோன் நம்பர் குறிச்சுக்கட்டுமா? இல்லை விசிட்டிங் கார்டு இருந்தா கொடுக்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ராஜா. ஊரெறிஞ்ச பாப்பானுக்கு பூனல் இருக்கையா. எங்க ஆஃபீஸ் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுக்கு ஃபோன் செய்து என் பேரை சொல்லு, அலறி அடிச்சுன்னு கொடுப்பான்.
வீட்டு ஃபோன் நம்பர் அதெல்லாம் வேணாம், யாருக்கும் கொடுக்கறது இல்லை, நீ கிளம்பு. அப்போது ஏறத்தாழ பிற்பகல் 3 மணி ஆகியிருந்தது. மாமாவோ மாமியோ சாப்பிடச் சொல்லவில்லை. யாரை பார்ப்பதற்காக பல உபரி பொருட்கள் கலந்த பெருமூட்டையை ஊரிலிருந்து பெரும்பாடுபட்டு சுமந்து வந்தானோ அது திரும்பி கூட பார்க்கவில்லை. ஒரு வகையில் அப்படி பார்க்காமல் இருந்ததே பரவாயில்லை என்று அவனுக்கு தோன்றியது. சங்கரன் மாமாவின் பெண்ணும் அவனுடைய அம்மாவை போல அகலமாக இருந்தாலோ அல்லது அப்பனின் முகஜாடையில் இருந்தாலோ என்ன செய்வது என்ற புதிய கவலையும் புதிதாக முளைத்ததால் அவளுக்காக காத்திருக்கும் திட்டத்தையும் கைவிட்டான். உள்ளே குழந்தை இன்னும் கதறி கதறி அழுது கொண்டிருந்தது. அதனுடைய அம்மாவாக இருக்க வேண்டும். அவள் குழந்தையை சும்மா இருக்குமாறு சத்தம் போட்டு விரட்டி மேலும் கலவரப்படுத்தி கொண்டிருந்தாள். இனிமேல் முதலில் யாருக்காவது இது போல மூட்டை தூக்க நேர்ந்தால் அந்த ஆள் எப்படி என்று எப்படியாவது முன்பே உறுதி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, IAS படிக்கிற பெண்ணாக இல்லாமல் நம்முடைய ஐவேஜுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் பட்சத்திலும் சகல வகையிலும் தோதாகிற பட்சத்திலும் உள்ள பெண்களுக்காக மட்டுமே ஊரிலிருந்து மூட்டை தூக்கினால் பரவாயில்லை என்று மனதுக்கு பட்டது. அப்புறம் ஊருக்கு போனால் இந்திரா டீச்சர் இருக்கும் திசையில் கூட தலை வைத்து படுக்கக்கூடாது. எந்த வாத்தியார் அல்லது டீச்சர் வீட்டுக்கோ சொந்தக்காரர் வீட்டுக்கோ செத்தாலும் போகக்கூடாது என்றும் முடிவெடுத்தான் நாகு. ஒரு வழியாக மாலை 5 மணிக்கு கோல் மார்க்கெட்டில் சவுத் இந்தியா கிளப் மெஸ் சென்று ஏதோ 10 நாட்கள் பசியாக இருந்தது போல அள்ளி அள்ளி சாப்பிட்டான். பெருத்த உடல் வலியுடனும் மனச்சோர்வுடனும் அறைக்கு சென்று வழக்கத்துக்கு மாறாக சீக்கிரமாகவே உறங்கச் சென்றான். அடிக்கடி மனக்கண்ணில் நடமாடிய பெயர் தெரியாத அந்த அரை டவுசர் நங்கையின் முகத்தை வலுக்கட்டாயமாக நினைவுகளில் இருந்து அகற்ற பெரும் பிரயத்தனம் செய்தவாறே உறங்க முயற்சித்தான். அடுத்த நாள், அதாவது திங்கட்கிழமை, அவனுடைய அலுவலகத்தில் புதிதாக ஒரு பெண் சென்னையிலிருந்து பணியில் சேரப்போகிறது என்பதும் அந்த பெண்ணுக்காக 10 லிட்டர் மண்ணெண்ணெய் கேனை அவளுடைய ஹாஸ்டலுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவன் சுமக்கப் போவதையும் இறைவன் தன்னுடைய தலையில் எழுதியிருப்பதை அறியாமல் பல்வேறு கலவை கனவுகளுடன் உறங்கிப் போனான். கத்தோர் மாங்காய் மூட்டை சுமந்து களைத்து போன கர்மவீரன் நாகேந்திரன் என்ற நாகு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பென்னேசன் சிறு முன்னுரை. ராகவன் தம்பி என்ற புனைப்பெயர் கொண்ட பொன்னேசன் ஒரு நாடக இயக்குனர், மொழிபெயர்ப்பாளர், எழுத்தாளர் ஆவார்.
யதார்த்தா என்ற நாடகக் குழுவை துவங்கி வீதி நாடகங்கள், மேடை நாடகங்கள் இயக்கியும் தயாரித்ததுடன் பிறமொழி நாடகங்களை The Lesson, சாம்ப சிவபிரஹஸ்னா, கள்ளங்கேறிய வீடு, பாபி, Memory தமிழில் பெயர்த்தும் டெல்லியில் மேடையேற்றி உள்ளார். ராகவன் தம்பி என்ற புனைப்பெயரில் பல்வேறு இந்திய படைப்பாளிகளின் சிறுகதைகளை மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளார். வடக்கு வாசல் என்ற இலக்கிய சிற்றிதழை சில காலம் நடத்தி வந்ததுடன் சில ஆவணப்படங்களும் எடுத்துள்ளார். டெல்லியில் பிரபல நாளேடு ஒன்றின் தலைமைச் செய்தியாளராகவும் மாநிலங்களவை ஊடக ஆலோசனை குழுவில் உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். 40 ஆண்டு கால டெல்லி வாசத்திற்கு பின்னர் தற்போது கிருஷ்ணகிரியில் வசித்து வருகிறார்.